அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பிறர் உங்களுக்கு sooniyam வைத்திருந்து அதனால் உங்களுடைய குடும்பத்திலும் உங்களுடைய உடம்பிலும் பலவிதமான பாதிப்புகள் இருக்கின்றதா? உங்களுக்கு இருக்கக்கூடிய சூனிய பாதிப்புகளை வெகு விரைவாக சரி செய்யக்கூடிய மூலிகையை பற்றியும் அதை எடுத்து பயன்படுத்தும் முறைகள் பற்றியும் இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். சூனிய பாதிப்புக்கு உள்ளான நபர்களாக இருந்தால் நீங்கள் இந்த காணொளியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு நபருக்கோ அல்லது குடும்பத்திற்கோ இருக்கக்கூடிய சூனிய பாதிப்புகளை நிவர்த்தி செய்யக்கூடிய, அதிலிருந்து விடிவு தரக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகை இருளி மூலிகை. இந்த இருளி மூலிகையை ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று முறைப்படி பூஜை செய்து காப்பு கட்டி படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி பலி கொடுத்து இந்த மூலிகையின் ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வர வேண்டும். இவ்வாறு எடுத்து வந்த இந்த மூலிகையினை நிழலில் மட்டுமே உலர்த்தி அதன் பிறகு இந்த மூலிகையினுடைய வேரினை தனியாக எடுத்து வைத்து வெள்ளி தாயத்தில் அடைத்து அதற்குரிய மந்திரங்கள் எழுதப்பட்ட செப்பு தகட்டை தாயத்தின் உள்ளே வைத்து முறைப்படி பூஜை செய்து மந்திரங்கள் உருவேற்றி தாயத்தாக அணிந்து கொண்டாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சூனிய பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இதே மூலிகையினை வேர், தண்டு, இலை ஆகியவற்றை நன்றாக காய்ந்த பிறகு வளர்பிறையில் வரும் வெள்ளிக்கிழமை நாளில் புது மண் சட்டியில் பச்சை கற்பூரம் காய வைத்த இந்த மூலிகை இரண்டையும் ஒன்றாக வைத்து நன்றாக எரித்து கருகிய பின்பு அதன் சாம்பலையும் அதனுடன் புனுகு, கோரோசனை, ஜவ்வாது, குங்குமப்பூ மற்றும் இருளி மூலிகையின் சாறு இவற்றை கலந்து நன்றாக மை போல அரைத்து கிடைக்கக்கூடிய மையினை பதினோரு நாட்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் யாரும் தொடாத வண்ணம் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு நீங்கள் மட்டுமே அதை கையால் தொட்டு மந்திரங்கள் உருவேற்றி இருபத்தோரு நாட்கள் முடிந்த பிறகு அதனை எடுத்து உங்களுடைய நெற்றியில் நீங்கள் வைத்து கொண்டாலோ அல்லது சூனிய பாதிப்பிற்கு உள்ளான வீட்டினுடைய நிலை வாசல் படியில் அந்த மையினை நான்கு பக்கங்களிலும் தடவினாலோ உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இருக்கக்கூடிய சூனிய பிரச்சனையானது வெகு சீக்கிரமாக நீங்கிவிடும். இந்த இருளி மூலிகையிலிருந்து தயார் செய்யப்படக்கூடிய தாயத்து மற்றும் மை ஆகியவை நம்மிடம் கிடைக்கின்றது. சூனிய பாதிப்புக்கு உள்ளாகி பலவிதமான இன்னல்களை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய, அனுபவிக்க முடியாத பிரச்சனைகளை வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் இந்த மூலிகையால் செய்யப்பட்ட மை மற்றும் மூலிகை வேரில் செய்யப்பட்ட தாயத்து தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி சூனிய பாதிப்பிலிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.